Hello everyone, welcome level to clever. நானுங்க பிரகாஷ். மக்கள் அனைவருக்கும் பயன்பெறும் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தையல் மிஷின் குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு, யாரெல்லாம் பயனளிக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொதுமக்கள் நலனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து பல நலத்திட்ட உதவிகளை செஞ்சு வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரதான் மந்திரி viswakarma yojana அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி மத்திய அரசுலேருந்து செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தையல் இயந்திரங்கள் வாங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் தராங்க. ஸோ இந்த பணம் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக அந்த பயனாளியோட வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படுது. மேலும் தையல் இயந்திரத்தின் மூலம் வேலை வாய்ப்பையும் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தில். இந்த திட்டத்திற்கு பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த திட்டத்திற்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது, ஸோ இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் இந்திய குடிமகன் மற்றும் குடிமகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும். மேலும் ஏற்கனவே தையல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிரதான் மந்திரி viswakarma yojana திட்டத்தின் கீழ் தையல் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் எவரும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, முகவரி சான்று, அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மொபைல் எண் ப்ளஸ் வங்கி கணக்கு புத்தகம், இதெல்லாம் இருந்ததுனாவே போதும், இந்த திட்டத்தில் நம்மளும் வந்து ஒரு பயனாளியாக சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா H T T P S colon double slash P M Vishwakarma dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி ஆன்லைனில் நம்ம விண்ணப்பிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி, அதாவது காமன் சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. மேலே குறிப்பிட்டுள்ள ஆவணங்களை எடுத்துச் செல்ல வேண்டும். மேலும் உங்கள் விண்ணப்பத்தை சரிபார்ப்பதற்கு பிறகு ஒப்புதல் ரசீது கிடைக்கும். அந்த ரசீதை உங்களிடம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏப்ரல் மாதம் தையல் இயந்திரம் வாங்க பணம் கிடைக்கும் என மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. ஸோ இந்த pm viswakarma திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான தொழில்கள் செய்கிறவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கடன் உதவியெல்லாம் பெறுறாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த viswakarma திட்டத்தில் தையல் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தையல் மிஷினுக்கு, அதாவது இந்த thaiyal thittamத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக அவங்களுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கம்பல்சரி வேணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மொபைல் எண், வங்கி கணக்கு புத்தகம், இது எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னா H T T P S colon double slash P M Vishwakarma dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி சென்டருக்கு போயிட்டு விண்ணப்பிக்கலாம். ஸோ அதில் விண்ணப்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒப்புதல் ரசீது ஒன்று கிடைக்கும். அந்த ரசீது வச்சுருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த தையல் இயந்திரம் வாங்குறதுக்காக ஒரு பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுலேருந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.